So hi guys, welcome back to the channel Gizbot Tamil. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார் ஆஃப் ப்ராசஸர் தாங்க. ஸோ இந்த மூணு ஃபோன், அதாவது iQOO இருக்க twelve, oneplus twelve மற்றும் Vivoல இருக்க X hundred, இந்த மூணு ஃபோனுமே பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் தான் இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் மூணு முக்கியமான டெஸ்ட்டை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அது ஒன் பை ஒன்னாக வித்தவுட் வேஸ்டிங் டைம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டிங்கோட ரூல்ஸ் சொல்லிடுறேன். மூணு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜில் இருக்குது. பிரைட்னஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல் லெவலில் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு ஃபோனில் ஏர்பிளேன் மோடும் ஆன் பண்ணியாச்சு. ஸோ மூணு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நெட்ஒர்க்கில் தான் கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அடுத்தது பர்ஃபார்மன்ஸ் மோடு பொறுத்த வரைக்கும் iQOO இருக்கிறதும் ஒன் ப்ளஸ்னும் ஆன் பண்ணியாச்சு. ஸோ விவோவில் பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் மோட் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் இந்த மூணு ஃபோன்லுமே பர்ஃபார்மன்ஸ் மோட் ஆன் பண்ணியாச்சு. ஸோ மூணு ஃபோனோட ரிஃப்ரெஷ் ரேட்டும் மேக்ஸிமமில் வச்சாச்சு. ஸோ மூணு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷனில் அப்டேட் பண்ணி வச்சிருக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீக் பெஞ்ச் டெஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் முடிஞ்சிட்டோன்னே பேட்டரியோட ட்ரெயின் எவ்வளோவா இருக்குது, ஹீட்டிங் டெம்பரேச்சர் மூணு ஃபோனில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்துருவோங்க. ஸோ இந்த டெஸ்ட்டை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணது iQOO twelve தாங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விவோட X hundred டெஸ்ட்டை முடிச்சது. ஸோ கடைசியாக வந்தது தான் நம்மளோட oneplus twelve. So ஸ்கோர்ஸை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஸ்கோரில் வந்து உங்கள் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. iQOO twelve வந்து ஓரளவுக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பட் நம்மளுக்கு மல்டி ஸ்கோரில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு விவோட X hundred வந்து செம்மையாகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. ஸோ இந்த சிங்கிள் கோர் மற்றும் மல்டி கோரில் பொறுத்த வரைக்கும் oneplus twelve வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஸ்கோர் பண்ணியிருக்கு. ஸோ iQOO twelve பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Snapdragon eight Gen three கொடுத்துருக்காங்க. அதே ப்ராசஸ் தான் நம்மளுக்கு oneplus twelve கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் oneplus twelve பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோர்ஸ், அதாவது சிங்கிள் ஸ்கோராக இருக்கட்டும் இல்லை மல்டி ஸ்கோராக இருக்கட்டும், ரொம்ப கம்மியாகவே வந்திருக்கு இந்த மூணு ஃபோன்லேயும் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ நம்ம ஹீட்டிங் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம். ரூமோட டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் பாயிண்ட் ஒன் டிகிரி இருக்குது. iQOO twelve பொறுத்த வரைக்கும் twenty nine point three degree செல்சியஸில் இருக்குது. ஸோ oneplus twelve பார்த்தீங்கன்னா thirty one point two degree இருக்குது. ஸோ ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாக வார்மாக இருக்குங்க இந்த ஃபோன். அடுத்தது விவோட X hundred பார்த்தீங்கன்னா twenty nine point four degree செல்சியஸில் இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா oneplus twelve வந்து உங்களுக்கு ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ அடுத்து பேட்டரியில் பொறுத்த வரைக்கும் மூணு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கூட லூஸ் பண்ணல. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஃபுல் சார்ஜில் இருக்குது. ஸோ பேட்டரி பொறுத்த வரைக்கும் எந்த ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்டுடோவோட பெஞ்ச் மார்க் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோங்க. ஸோ இந்த ஃபோனுங்களோட சிபியூ, ஜிபியூ மற்றும் மெமரி மேனேஜில் ஃபுல் லோட் தர போகிறோம் இதோட ஸ்கோர்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால இந்த ப்ராசர் எவ்வளோ ஆப்டிமைஸ்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுவோங்க. ஸோ இந்த டெஸ்ட்டை ஃபஸ்ட் கம்ப்ளீட் பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா oneplus twelve தாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது செகண்ட்ஸ்லேயே நம்மளுக்கு விவோட X hundred மற்றும் iQOO twelve ரெண்டுமே ஆல்மோஸ்ட் சேமாக தான் முடிச்சது. இப்போ ஸ்கோர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு vivo X hundred வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. அதாவது Dimensity nine three double zero. C P U டெஸ்ட்டும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விவோட X hundred தாங்க நல்ல ஸ்கோர்ஸை எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ இப்போ டெம்பரேச்சரை நம்ம செக் பண்ணிடுவோம். எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ டிகிரிஸ் இருக்குது ரூமோட டெம்பரேச்சர். ஸோ iQOO twelve பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty point nine degree Celsius இருக்குது. oneplus twelve பொறுத்த வரைக்கும் forty one point three degree Celsius இருக்குங்க. ஸோ கடைசியாக vivo X hundred பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty three point six degree Celsius இந்த ஃபோன் உங்களுக்கு தந்திருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா இது பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணுது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஹீட்டும் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கடைசி டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா real life video editing test தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மூணு ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா சேம் ஃபுட்டேஜ் தான் இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ சேம் ஃபுட்டேஜில் நம்ம சேம் எஃபெக்ட்ஸும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோங்க, அதாவது கலர் எஃபெக்ட்ஸ். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம ரெண்டர் பண்ணி பார்ப்போம். ஸோ எந்த ஃபோன் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஸோ ரெண்டர் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபோர் கேல ரெண்டர் பண்ண போகிறோங்க இந்த வீடியோவை.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா iQOO twelve தாங்க. ஒன் ப்ளஸ் டுவெல்லாக இருக்கட்டும் இல்லை விவோட எக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், இப்போ தான் பார்த்தீங்கன்னா around like seventy five eighty அந்த ஒரு ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. ஸோ ப்ராசஸர் வைஸில் பார்த்தீங்கன்னா ஐக்யூவோட எயிட் ஜென் த்ரீ வந்து செம்மையாகவே இருக்குங்க. ஸ்னாப் ட்ராகனோட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் விவோட எக்ஸ் ஹண்ட்ரட் முடிச்சிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஒன் ப்ளஸ் டுவெல்லும் நம்மளுக்கு ரெண்டர் பண்ணி முடிச்சிச்சு. ஸோ இந்த வீடியோ எடிட்டிங் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா iQOO twelve series வந்து செம்மையாகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. ஸோ ஓகே கேஸ், எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க இந்த மூணு ஃபோனில். ஸோ iQOO twelve பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபோனும் கம்பேர் பண்ணால் பத்தாயிரம் ரூபாய் இப்போ மார்க்கெட்டில் கம்மியாக இருக்குது. பட் பத்தாயிரம் ரூபாய்க்கு இது வந்து செம்ம வேல்யூ ஃபார் மணியாக தாங்க இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா oneplus twelve பார்த்தீங்கன்னா அதோட பர்ஃபார்மன்ஸை இது ஈஸியாக டேக் ஓவர் பண்ணிடுதுங்க. ஆல்மோஸ்ட் அது பேட்டரியாக இருக்கட்டும் இல்லை அதோட ப்ராசஸிங்காக இருக்கட்டும், ஸோ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது நம்ம ஐக்யூவோட டுவெல். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் one forty four hertz refresh rate கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க இந்த ஃபோன். ஸோ பேட்டரி பேக்கப்பும் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க இந்த ஐக்யூவோட டுவெல் சீரிஸில். ஸோ ப்ரைஸ் டு பர்ஃபார்மன்ஸ் அந்த ரேஷியோவில் பொறுத்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு ஃபோன், அதாவது விவோவில் இருக்க எக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், அது இல்லாமல் நம்மளோட ஒன் ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், அந்த ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா iQOO twelve வந்து தூக்கி சாப்பிட்ருதுங்க. ஸோ கிளியராக தெரிஞ்ச என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா iQOO twelve வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுதுங்க. ஸோ அதேமாதிரி விவோட எக்ஸ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்ரேட்காக ஒரு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஃபோட்டோகிராஃபிக்காகனா இந்த ஃபோன் உங்களுக்கு தாறுமாறாக இருக்க போகுது. ஸோ கேஸ், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிக்கும் இந்த ஃபோனெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம காமெண்ட் செக்ஷனை சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.